கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் தீர்மானித்தவைகள் தேவனின் தீர்மானம் என்கிற தலைப்பிலே ஒரு சிறிய தேவ செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் நாம் நினைக்கிற படி நமக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாது. அவர் வழியில்தான் பதில் கொடுப்பார். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலே நான் சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர் ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன். தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசரின் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். இன்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் பிறப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இந்த பகுதியை பலமுறை நாம் படித்திருக்கப்போ நாம் எல்லோரும் இதை படித்து செய்திதான் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆபிரகாமை தேவன் தமக்கென்று தெரிந்து கொள்கிறார். அதை ஆதியாகமம் புத்தகம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமை அழைத்த தேவன் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்த போகிறேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு சொல்றார் ஆபிரகாமுக்கு ஆண்டவர். அங்கே ஒரு பிராமிஸ் பண்ணுகிறார்.
ஆண்டவர் ஆபிரகாமுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்று சொன்னால், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அங்கே சொல்லுகிறார். உன்னை இந்த ஜாதிகளுக்கெல்லாம் நான் தகப்பனாக்க போகிறேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் எப்பொழுது சொல்லுகிறார்? ஆபிரகாமுக்கு பிள்ளையே இல்லாத சமயத்தில இந்த வாக்குத்தத்தத்தை கொடுப்பதை நாம் அங்கே வாசிக்கிறோம். நாம் ஆண்டவர் அப்படித்தான் பேசுவார். மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் வித்தியாசம் இருக்கு. அது மனுஷன் பேசுகிற மாதிரி ஆண்டவர் பேச மாட்டார். அவர் ஆண்டவர், ஆண்டவர் பேசுகிற மாதிரி தான் பேசுவார். ஆபிரகாம் இப்பொழுது 75 வயது கிழவன், சாரா 65 வயது கிழவி. இந்த சூழ்நிலையில் அவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன்னை என்ன செய்ய போகிறேன், பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். 75 வயது கிழவன், 65 வயது கிழவி, ரெண்டு பேருக்குத்தான் ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்தை கொடுக்க இருக்கிறார். உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், நீ என்ன கூடுமானால் நட்சத்திரங்களை எண்ணு, கீழே பார், பூமியை பார், அதில் உள்ள மணலை என்ன கூடுமானால் எண்ணு, இப்படியாய் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காலங்கள் கடந்து போயிட்டே இருக்கு, நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது, வருடங்கள் கடந்து சென்றே கொண்டிருக்கிறது. 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு திடீரெனங்கே தரிசனமாகிறார். அங்கு பேசுவதைத்தான் 15ஆம் அதிகாரத்திலே நான் வாசித்தேன். என்ன பேசுறாரு? பயப்படாதே, நான் உனக்கு பெலனும் கேடகமுமாய் இருக்கிறேன் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அப்போது ஆபிரகாம் நம்மளை போல அவர் ஆண்டவரிடத்துல அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவரே, வர்றப்ப எல்லாம் ஏதாவது பேசுறீங்க, வாக்குத்தத்தத்தை கொடுக்கறீங்க, எல்லாம் சரிதான், ஆனாலும் நான் இன்னும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, அந்த வாக்குத்தத்தம் என்னவாயிற்று, அது இன்னும் நடக்கலையே, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே. என்னன்னா ஒண்ணு, என் வீட்டில ஒருத்தன் இருக்கான் எலியேசர், என் வீட்டு விசார கர்த்தனாய் அவன் இப்பொழுது இருக்கிறான். அவன் வேற யாரும் இல்ல, அவன் என் வீட்டிலே பிறந்த பிள்ளை. யாருக்கு அந்த எலியேசர் பிறந்தான் என்கிற அவருடைய அப்பா அம்மா எல்லாம் நமக்கு தெரியாது, ஏன்னா அது வேதத்துல சொல்லல. என் வீட்டிலே பிறந்த பிள்ளை அவன் தான் இப்போ எனக்கு சுதந்திரவாளி, அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம் என்று சொல்லுவதை போல ஆண்டவரிடத்திலே சொல்றான். ஆபிரகாம் இப்போ எலியேசர் தான் எனக்கு சுதந்திரவாளி என்று சொல்றான். எனக்கு இவனாவது கிடைத்தானே, கர்த்தருக்கு சோஸ்திரம் என்று சொல்லுவதை போல அங்கே சொல்லி முடிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமே பேச்ச குறை, என்னை என்ன பேச்சு நீ பேசுற, அதுக்காகவா உன்னை இங்கு அழைத்து வந்தேன்? இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, இந்த எலியேசர் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, இதெல்லாம் என் திட்டம் கிடையாது, இது பரலோகத்தின் திட்டமும் இல்லை. உலக தோற்றத்திற்கு முன்னாலே அறிந்திருக்கிற, தெரிந்திருக்கிற, நான் தீர்மானித்திருக்கிற, உன்னை உள்ளங்கையிலே வரைஞ்சிருக்கிற நான் சொல்லுகிறேன், உன் கர்ப்ப பிறப்பு உனக்கு சுதந்திரவாளி என்று ஆண்டவர் ஆபிரகாமை சொல்லுகிறார். இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி. அவன் எங்கே என்று கேட்கிறாயா? இனிமேல்தான் அவன் வரப்போகிறான். ஆண்டவர் உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம், இதுவரை இருந்தீங்களே, இதுவரை நீ அப்படியே இருந்தீங்களே, கவலைப்பட வேண்டாம், இனிமேல் தான் உங்களுக்கு எல்லாம் வரப்போகிறது. இனிமேல் தான் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு இருங்க. உன்னுடைய கர்ப்ப பிறப்பு வரப்போகிறார், இனிமேல் தான் எல்லாம் வருகிறது என்று சொல்லி ஈசாக்கை குறித்து நான் அந்த ஈசாக்கை இனிமேல் தான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்று ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எத்தனை வருடம் அவன் காத்திருந்தான் பாருங்கள். அதே போல எத்தனை வருடம் நான் காத்திருந்தேன், எனக்கு என்ன என்று கேட்கிற என்னை போன்ற அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்களுக்கு இனிமேல் தான் அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் வரப்போகிறது. விசுவாசமாய் இருங்க. உங்க எண்ணங்கள் எல்லாம் இனிமேல் தான் வரப்போகிறது. காத்திருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். தேவன் நினைத்தது, தேவன் தீர்மானித்தது, நீங்கள் கேட்டது, பரலோகம் திட்டம் பண்ணினது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிதான் அதெல்லாம் வரப்போகிறது, இனிமேல் தான் அதெல்லாம் வருகிறது. நான் உனக்காக தீர்மானித்திருந்தவைகள், எல்லாம் இனி வரப்போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தீர்மானிக்கப்பட்டவைகள் வருகிறது. ஆபிரகாமை பார்த்து சொன்ன ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உனக்காக நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். பரலோகம் தீர்மானித்து வைத்திருக்கிறது. இனிமேல்தான் இவைகளெல்லாம் வரப்போகிறது. 2 வருடமோ 4 வருடமோ 5 வருடமோ என்று நீங்கள் காத்திருக்கலாம். ஆனால் இனிமேல் தான் எல்லாம் வரப்போகிறது. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஆமேன் ஆண்டவரே என்று சொல்லுங்க. இதுவரை பழைய எலியேசரை நீங்கள் பார்த்திருக்கலாம். இனிமேல் தான் எலியேசர் அல்ல, உங்களுக்கான கிருபை, உங்களுக்கான ஆசீர்வாதம் எல்லாம் வரப்போகிறது, வரப்போகிறது. இந்த தரிசனத்திற்காக, உங்களை அழைப்பிற்காக, உங்கள் குடும்ப செபத்திற்காக, நீங்கள் கேட்டவைகளை பெற்றுக்கொள்வதற்காக இனிமேல் தான் வரப்போகிறது உங்களுக்கான ஆசீர்வாதம். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்காக எல்லாம் இனிமேல் தான் வரப்போகிறது. பரலோகம் தீர்மானித்து வைத்திருந்தவைகள் இனிமேல் தான் வரப்போகிறது. அல்லேலூயா. எல்லாம் ஏற்கனவே தேவன் பிளான் பண்ணி வைத்து விட்டார். எல்லாம் தேவனுடைய திட்டம், எல்லாம் நமக்காக ஏற்படுத்தப்பட்டு விட்டது, ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. நாம் வீடு கட்டணும் என்று தீர்மானிக்கிறோம், வீட்டை கட்டி விடுகிறோம். திருமணத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் தீர்மானிக்கிறோம், திருமணத்தை நடத்தி முடிக்கிறோம். கார் வாங்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம், கார் வாங்குகிறோம். பாருங்க, நம்ம திட்டம் பண்ணுகிறது நமக்கு நடக்குமானால் தேவன் தீர்மானித்திருக்கிறது நிச்சயம் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் தீர்மானம் பண்ணுகிறதே நமக்கு நடக்குதுன்னு சொன்னா, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உருவாக்கிய ஆண்டவர் பண்ணின தீர்மானம் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே நடக்கும் என்று நம்பிக்கையோடு நாம் இருப்போம். பிரியமானவர்களே, நாம் இனிமேல் தான் அவைகள் நமக்கு அதை பெற்றுக்கொள்ள போகிறோம். அவைகள் வருகிறது. ஆமென். சிலவற்றை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார், நம்மோடு ஆண்டவர் பேசுவார். அது நம் வேதாகமம் படிக்கிற பொழுது அந்த வசனத்தின் மூலம் அதை நமக்கு தெரியப்படுத்துவார். அதுபோல ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அங்கே நடைபெறுகிற ஆராதனையிலே, பிரசங்கத்திலே நமக்கான பிரசங்கமாக அது அமையும். அதுபோல ஆண்டவர் உணர்த்துவார். சில வேளைகளில கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நாம் போய் அங்கே அமர்ந்திருக்கும் பொழுது அங்குள்ள ஊழியக்காரன் அந்த பிரசங்க நேரத்திலே அவர் சொல்லுகிறதான வார்த்தை நமக்காகவே சொல்லப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைகளை போல நமக்கு பேசுவதை நம் உள்ளத்திலே உணரக்கூடியவர்களாய் இருப்போம். இப்படித்தான் ஆண்டவர் வெளிப்படுத்துவார், நம்மோடு கூட பேசுவார். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு அதை உணர்த்துவார். இப்படித்தான் ஆண்டவர் சில காரியங்களை வாழ்க்கையிலே தெரியப்படுத்தி வருகிறார். பிரியமானவர்களே, ஏசாயா 45:3 வாசிக்கிறோம், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை என்று அங்கே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி நம் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. நாம் எல்லாரையும் ஒரே நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார். நாம் அவருக்காக எழும்ப வேண்டும், அவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். தேவ நோக்கம் ஒட்டுமொத்த மனுகுலமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய ஒரே நோக்கம். முழு தேசமும் தேவனை அறிய வேண்டும். முழங்கால் யாவும் அதற்காய் முடங்க வேண்டும். நாவுகள் யாவும் இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ண வேண்டும். இது ஒன்றுதான் ஆண்டவர் தன்னுடைய திட்டமாக வைத்திருக்கிறார். அப்படித்தான் தேவன் ஆபிரகாமை அவனை அந்த தேசத்திற்கு அழைத்து அவன் இடத்திலே பல தடவை தரிசனங்கள் மூலமாய் அவனுக்கு இப்படி உன்னுடைய ஜனம் இந்த தேசமெங்கும் பலுகி பெருகி வானத்து நட்சத்திரங்கள் போல இருக்கும் என்று சொல்லி, நீ எப்படிப்பட்ட சாதிகளுக்கெல்லாம் தகப்பனாவாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற போதெல்லாம் அவன் அதை மறுதலிக்காமல் அவன் விசுவாசித்தான். அதனாலே நாம் பார்க்கிறோம், அவனுக்கு ஈசாக்கு என்கிறதானே அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறந்தான். ஈசாக்கிற்கு யாக்கோபு பிறந்தான். யாக்கோபுக்கு 12 கோத்திர பிரபுகள் பிறந்தார்கள். இப்படி தேவ சந்ததி பலுகி பெருகினதை நாம் ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் இத்தோடு இந்த காணொலி காட்சியை நிறைவு செய்கிறேன். ஒருவேளை நீங்கள் உங்கள் ஜெபத்திலே நீண்ட காலமாய் காரியங்களை வைத்து ஜெபித்து வந்திருக்கலாம். உங்களுக்கு அது இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் வருத்தப்படலாம். நீங்க சஞ்சலத்தோடு கூட இருக்கலாம், குழப்பத்தோடு கூட இருக்கலாம், ஏன் எனக்கு இது கிடைக்கவில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, உங்களுக்கு அந்த படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க இருக்கிறார். ஆண்டவர் இடத்தில் இங்கு கேட்டவைகள், நீங்கள் கேட்காதவைகள் எல்லாம் ஆண்டவர் உங்களுக்காக தீர்மானித்து வைத்திருக்கிறார். அதையெல்லாம் இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையில வரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் ஜெபத்திலே வைத்தவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசத்தோடு நீங்களும் இருங்கள் என்று சொல்லி உங்களை அந்த விசுவாசத்திலே ஆண்டவர் நடத்துவார் என்று சொல்லி கர்த்தருடைய இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆமீன். கர்த்தர் தாமே நம் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக.